அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் உள்ளவர் வந்து Lee Labrada. Lee Labrada வந்து ஒரு பெரிய சிறந்த ஆணழகன். அஹ் இவர் யாருன்னா மெயினாக இவருடைய சிஸ்டரை தான் nineteen eighty three Mister Olympia பட்டம் வென்ற ஆணழகன் திரு அஹ், சமீர் பனோட் வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு. இவர் லீ லேப்ரடாவோட சிஸ்டரை தான் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அப்போ சமீர் போனட்டுக்கு வந்து சமீர் பனோட் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து Lion of the Lebanon, Lebanon நாட்டிலேருந்து வந்த ஒரு சிங்கம். Lion on Lion of the Lebanon. Lebanon நாட்டிலேருந்து பிரான்ஸ் வந்து, பிரான்ஸ்லேருந்து கனடா வந்து, கனடாலேருந்து அமெரிக்கா வந்து ஃபோர்டு கம்பெனிலலாம் வேலை பார்த்து அப்புறமேட்டு ஜிம்முக்கு போய் உடம்ப டெவலப் பண்ணி மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். எயிட்டி த்ரீல வாங்கினார். அவரை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். சமீர் பொனட்டு எயிட்டி த்ரீ மிஸ்டர் ஒலிம்பியா ரொம்ப ஆ- மிகச்சிறந்த ஆணழகன், கமலஹாசன் மாதிரி இருப்பார். அவர் வந்து இவ- லீ லேபரடாவோட சிஸ்டரை தான் மேரேஜ் பண்ணார். இந்த லீ லேபரடா வந்து ஒலிம்பியாவில் வந்து செகண்ட் வந்தார் செகண்ட் வந்தார். ஆனால் ஃபஸ்ட்டு வர முடியல. நான் சொன்னேன்ல, அன்கிரவுண்டு அமேசிங் மிஸ்டர் ஒலிம்பியன்ஸ், அதாவது முடிசூடா மன்னர்கள், அருமையான உடம்பு. அஹ் இது வந்து அவர் அந்த டைமில் வந்து மீசை வச்சுருந்தது. இது பாருங்க, சைடு செஸ்ட் கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன் பாருங்க, அந்த ஒரு பாடி பில்டர்னா நீங்கள் வந்து posing must be pleasing, posing with smiling. நீங்கள் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். சும்மா வந்து முறைச்ச மாதிரி இருந்தோம்னு வைங்க, ஆடியன்ஸ் அதை விரும்ப மாட்டாங்க. அதான் பாருங்க பாருங்க அருமையான four arms, biceps, shoulders, chest full ப்ரொபோஷனேட்டாக இருக்கார் பாருங்க. அப்பர் பாடி, லோவர் பாடி எல்லாம் எவ்வளோ அழகாக இருந்துமே ஒலிம்பியா வாங்க முடியல. காரணம் என்ன? நீங்களே பாருங்க, அந்த அந்த டோரியன் யேட்ஸு, அந்த லீ ஹேனி, அஹ், அந்த அர்னால்டு, அந்த ச இவர் நம்ம அஹ், சர்ஜியோ ஒலிவா, அந்த மாதிரி பெ- பெரிய உருவம், ரோனி கோல்மன் மாதிரி பெரிய உருவம் இருக்கான்னு பாருங்க. அதான் இல்லை. அந்த சைஸ் பாடி பில்டிங்ல நாங்கள் சொன்னோம்ல ஏற்கனவே, சைஸ் பார்க்குறோம், அந்த சைஸ் இல்லை. ஆனால் சிமெட்ரி இருக்கு, செப்பரேஷன்ஸ் இருக்கு, ஸ்ட்ரியேஷன்ஸ் இருக்கு, ஸ்டைல் இருக்கு, எல்லா விதமான ம, இது பாடி பில்டிங்கில் எல்லா விதமான குவாலிட்டிஸும் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் சைஸ் ஒன்றும் இல்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டாவதாகவே தள்ளப்படுறாங்க. Always they seems to be always they seems to be runners up. எப்பயுமே ரன்னர்ஸ் அப் தான் அவங்க. செகண்டு, தேர்டு குடு அஞ்சுக்குள்ளே வந்துடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வர முடியாது. அதுதான் இவங்ககிட்ட உள்ள ஒரு ப்ராப்ளம். அது என்னென்னா, size plays a vital role in Olympian body building. Body பில்டிங்கில் எங்கேயுமே சைஸ் தான். ஒலிம்பியாவில் மிகப்பெரிய சைஸு. ஓகே.
அழகாக முதல்ல மீசை வச்சிருந்தார், ரொம்ப அழகாக இருப்பார், மேன்லினஸாக இருப்பார். அவர் சமீர் பொன்னட்டு உங்கள் மாமா மாதிரியே, உங்கள் அக்கா மாப்பிள்ளை மாதிரியே ச சமீர் பொன்னட்டும் அழகாக மீசை வச்சிருப்பார். நம்ம தமிழ் நடிகர் கமலஹாசன் மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார் சமீர் பொன்னட்டு. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆண் அழகே மண்ணை எயிட்டி த்ரீ மிஸ்டர் ஒலிம்பியா. அவருடைய மச்சனையும் தான் இவர், ரைட்டா? மீசை எடுத்துட்டாரு, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கண்ட்ரியில் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல் ப்ரொபோஷனேட்டாக இருக்கார். ஆனால் எடுபடலை, ஒலிம்பியனில் எடுபடலை. செகண்டு வந்தார், தேர்டு வந்தார், ஃபோர்த்து வந்தார். டாப் டைட்டில் அந்த இதுக்குள்ள வர முடியல. பாருங்க, நல்லா பாருங்க.